இன்றைக்கு சுதந்திர தினம் கொடியேற்றி இருப்பீர்கள். கொடியிலிருந்து மலர்கள் தற்காலிகமாக கீழே உதிர்ந்திருக்கும். தற்காலிகமாக உதிர்ந்த அந்த மலர்கள் எல்லாம் ராமாயி அம்மாளின் கூந்தலிலிருந்து நிரந்தரமாக உதிர்ந்தவை. அதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ராமாயி அம்மாளை மகாத்மா காந்தி ஓராண்டு கழித்து வந்து பார்த்தார். குமரன் இறந்து ஓராண்டு கழித்து வந்து காந்தி வந்து பார்த்தார் என்ற பிறகுதான் அந்த ராமாயி அம்மாளுக்கு சமூகத்தில் ஒரு அந்தஸ்து கிடைத்தது. பிறகு ஒரு பிரமுகர் வந்தார். செக்கச்சவேல் என்று இருக்கிற பிரமுகர், பார்த்தால் மிக வசீகரமான தோற்றமுடையவர். அவர் ராமாயி அம்மாளை வந்து பார்த்தார். ராமாயி அம்மாள், நீங்க யார், உங்க பேர் என்ன, என்ன தொழில் செய்கிறீர்கள் என்று கேட்டார். என் பேர் எம் ஜி ராமச்சந்திரன் என்று சொல்வார்கள், நான் நடிப்பு தொழிலில் ஈடுபட்டிருக்கிறேன் என்று அவர் சொன்னார். அதெல்லாம் ராமாயி அம்மாளுக்கு தெரியாது. பிறகு நீங்கள் சௌகரியமாக இருக்கிறீர்களா என்று எம்ஜிஆர் கேட்டார். ராமாயி அம்மாள் ஏதோ வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். இருபத்தைந்தாயிரம் ரூபாய் தொகையை ராமாயி அம்மாளுக்கு உடனே கையில் கொடுத்த எம்ஜிஆர் தான் திரும்ப சென்னை வந்ததும் மாதந்தோறும் அவருக்கு உதவித்தொகையாக இந்த பெண்